ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இருக்கு. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு மணி ஏழு நிமிஷத்துக்கு இந்த உத்திர நட்சத்திரம் வந்து தொடங்கி ஏப்ரல் பதினொன்னாம் தேதி மாலை நாலு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் தான் உத்திர நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. ஆனா பௌர்ணமி திதியானது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி அதிகாலை நாலு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலை ஆறு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் மட்டுமே பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பங்குனி உத்திரம் அப்படின்றது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படக்கூடிய விரத நாள் அப்படின்றதுனால உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்னாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையை தான் நாம பங்குனி உத்திர நாளா இந்த வருடம் கணக்குல வந்து எடுத்துக்கிட்டு விரதம் வந்துட்டு இருக்கணும். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பங்குனி உத்தர நட்சத்திரமும், அதாவது உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒரே நாள்ல வந்துட்டு வரல, அடுத்தடுத்த நாட்கள்ல தான் வந்துட்டு வருது. உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். பங்குனி உத்திர விரதம்.